இனத்துக்காக இருக்குது மூச்சு. சட்டங்கள் எழுதி தந்தார் உலக மகா மேத அம்பேத்கர் வழியில தான் திருமான பாத. எங்களை வழி நடத்த அன்னை இருக்கும் போது சிறுத்தைகள் கூட்டத்துக்கு கவலைதானே ஏது? அட நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள அண்ணன் திரும்ப போல யாருமே இல்ல. அண்ணல் பறக்குது பாரு அவரோட பேச்சு, தமிழ் இனத்துக்காக இருக்குது மூச்சு. சட்டங்கள் எழுதி தந்தார் உலக மகா மேத அம்பேத்கர் வழியில தான் திருமான பாதை. எங்கள் வழி நடத்த அன்னை இருக்கும் போது சிறுத்தைக்கு கூட்டத்துக்கு கவலை தானே இது. அட நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள அண்ணன் திரும்ப போல யாருமே இல்ல. அண்ணல் பறக்குது பாரு அவரோட பேச்சு, தமிழ் இனத்துக்காக இருக்குது மூச்சு. அட ரோசத்தோட மானம் அது எல்லாருக்கும் வேணும். நம்ம திருமான சொன்னாரு கருத்த. பல அடிமையான கோழ ஒரு பயம் இல்லாம வாழ நாங்க போராடுவோம் விடுதலை சிறுத்தை. ரோஷத்தோட மானம் அது எல்லாருக்கும் வேணும். நம்ம திருமான சொன்னாரு கருத்த. பல அடிமையான கோழ ஒரு பயம் இல்லாம வாழ நாங்க போராடுவோம் விடுதலை சிறுத்தை. வீரமுள்ள சிறுத்தை கூட்டங்க யாருக்குமே அஞ்ச மாட்டாங்க. மறுத்திடுவோம் சனாதானத்தை, மறுத்திடுவோம் சனாதானத்தை, வேறறிப்போம் சனாதானத்தை. நாங்க சிறுத்தையாக ஆனாலும், நாங்க சிறுத்தையாக ஆனாலும் இருக்கு லட்சியம். ரெண்டு காலு சிறுத்தையாக ஆனாலும் இருக்கு லட்சியம். தம் இனத்துக்காக உயிரை கூட தருவ நிச்சயம். ரோசத்தோட மானம், ஏய் ரோசத்தோட மானம் அது எல்லாருக்கும் வேணாம். நம்ம திருமான சொன்னாரு கருத்த. அடிமையான கோழ ஒரு பயம் இல்லாம வாழ நாங்க போராடுவோம் விடல சிறுத்தை. வீரமுள்ள சிறுத்தை கூட்டங்க யாருக்குமே அஞ்ச மாட்டாங்க. மறுத்திடுவோம் சனாதானத்தை, வேறொருப்போம் சனாதானத்தை. நம்ம சிறுத்தையாக ஆனாலும் இருக்கு லட்சியம். தமிழ் இனத்துக்காக உயிரை கூட தருவ நிச்சயம். நம்ம சிறுத்தையாக ஆனாலும் இருக்கு லட்சியம். நம் இனத்துக்காக உயிரை கூட தருவ நிச்சயம். நம்ம தமிழ் நாட்டுக்குள்ள எங்க திரும்ப போல யாருமே இல்லை.
அண்ணன் எங்க உடன் பிறப்பு, ரெண்டு கண்ணுல தான் நெருப்பு. எங்க திரும்ப அண்ணனோட வழியில நடப்பேன். அட எங்களோட சிரிப்பு அது ஏச்சியாளர் வளர்ப்பு. எங்களை அடிச்சாக்கா திருப்பி அடிப்போம், நல்லதையே எடுத்து கூறுவோம், திருமான புகழ பாடுவோம். நம்ம பகுத்தறிவு பெரியாரின் பாதையில் நடப்போம். அந்த அடக்குமுறைக்கு எதிராக எங்க திருமானங்களோட சேர்ந்து நம்மளும் குரலையும் கொடுப்பையா. அண்ணா எங்க உடன் பிறப்பு, ரெண்டு கண்ணு இல்ல தான் நெருப்பு. எங்க உடன் பிறப்பு, ரெண்டு கண்ணு இல்ல தான் நெருப்பு. அண்ணனோட வழியில நடப்போம். எங்களோட சிரிப்பு அது எழுச்சியாளர் வளர்ப்பு. எங்க அடிச்சாக்கா திருப்பி அடிப்போம், நல்லதையே எடுத்து கூறுவான், திருமானே போல பாடுவான். பகுத்தறிவு பெரியாரின் பாதையில் நடப்போம். அந்த அடக்குமுறைக்கு எதிராக குரலையும் கொடுப்போம். பெரியாரின் பாதையில் நாங்களும் நடப்போம். அந்த அடக்குமுறைக்கு எதிராக குரலையும் கொடுப்போம். நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள Thiruma போல யாருமே இல்லை. அந்த நீல சிவப்பு கொடிங்க அதை மேல தூக்கி பிடிங்க. அந்த நீல சிவப்பு கொடிங்க அதை மேல தூக்கி பிடிங்க. ஐயா நமக்கு எல்லாம் கிடைக்க விடுதலை, இந்துத்துவம் கொள்கை அதை இல்லாம தான் ஒழிக்க. அட நாம நடப்போம் அண்ணன் வழியில. எல்லாருமே ஒன்று சேருங்க, சிறுத்தைகளா நீங்க மாறுங்க. மீச வச்ச சிறுத்தை பாருங்க, அவருக்கு தான் ஈடு யாருங்க. சாதிப்பேய ஓட்ட வந்த வீர தலைவனா, பல சாதனைக்கு சொந்தக்காரர் எங்க திருமாவளவரா. சாதிப்பேய ஓட்ட வந்த வீர தலைவரா, பல சாதனைக்கு சொந்தக்காரர், ரெண்டு காலு சிறுத்தை எங்க திருமாவளவரா.
ஐயா நீல சிவப்பு கொடிங்க, அதை மேல தூக்கி பிடிங்க. ஐயா நமக்கு எல்லாம் கிடைக்க விடுதலை. இல்லாம தான் குடிங்க, நாம நடப்போம் அண்ணன் வழியில. நீங்க எல்லாருமே ஒன்று சேருங்க, சிறுத்தைகளா நீங்க மாறுங்க, மீச வச்சு சிரித்து பாருங்க, அவருக்கு தான் ஈடு யாருங்க? அவர் சாதி பேய ஓட்ட வந்த வீர தலைவனா, பல சாதனைக்கு சொந்தக்கார திருமாவளவரா. சாதி பேய ஓட்ட வந்த வீர தலைவனா, பல சாதனைக்கு சொந்தக்கார திருமாவளவரா. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள thiruma போல யாருமே இல்லை. இருக்குது பாரு அவரோட நெஞ்சி, தமிழ் இனத்துக்காக இருக்குது மூச்சு, தமிழ் இனத்துக்காக இருக்குது மூச்சு, தமிழ் இனத்துக்காக இருக்குது மூச்சு, தமிழ் இனத்துக்காக இருக்குது மூச்சு, தமிழ் இனத்துக்காக இருக்குது மூச்சு.